மூணு பேரில் யார் ஸ்வீட்டி யார் நாட்டி கிரேசி ஒரு கொஸ்டின், அதை சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி மூணு பேர்ட்டையுமே இந்த sweety naughty crazy தன்மை இருக்குமா?
ஆனால் எல்லா பெண்களுமே sweety naughty crazy தானே, என்ன பண்ணுறது சொல்லுங்கள். நீங்கள் பார்த்தீங்களே, இப்போது யூஸ்வலி ப்ரெஸ் மீட்னா வந்து ஜென்ஸ் நிறைய உட்காந்துருப்பாங்க, லேடிஸ் ரெண்டு பார்த்தீங்களா அந்த சைட்லேருந்து இந்த சைடு வரைக்கும் நடுவில் வச்சு அமுக்கிட்டாங்க. ஸோ இதே மாதிரி ஆக்சுவலி டைட்டில் ஃபஸ்ட்டு சொல்லும்போது நான் சொன்னேன், சார் நல்ல பாக்யராஜ் சார் படம் டைட்டில் மாதிரி வைங்க, அந்த மாதிரி ஒரு ஹியூமர் அந்த மாதிரி ஒரு ஸ்டைல் தான் அப்படின்னா, இல்லை சார் ட்ரெண்டாக வைபாக போவோம் அப்படின்னா, ஸோ அப்படி sweety naughty crazy.
அதே மாதிரி உங்களை வந்து இந்த தங்க மகன், அதுக்கப்புறம் இனிது இனிது, அதுக்கு முன்னாடி அதுக்கப்புறம் கடாவர், கடாவர்லேயே உங்களுக்கு நல்ல எதிர்பார்ப்பு இருக்குது. இந்த படம் உங்களுக்கு ஒரு நல்ல பிரேக் அந்த தமிழில் ஏற்படுத்தி தருமா?
விரும்புவோம், வேலையை கரெக்டாக செஞ்சுருக்கோம், நடந்துச்சுன்னா சந்தோஷம். ஆனால் என்னென்னா இந்த மாதிரி நான் தெலுங்குல பண்ணியிருக்கேன். ஃபுல் லென்த் ஒரு கமர்ஷியல், ஒரு ஹாரர், ஒரு வீட்டில் ஒரு பேய், ஒரு அந்த மாதிரி சில விஷயம்லாம் கமர்ஷியல் நிறையா பண்ணியிருக்கேன். தமிழில் வந்து ரொம்ப ஒரு டைரக்டரோட இப்போ பண்ணியிருக்கிற ரெண்டு படமே வந்து மிஷ்கின் சார் லாஸ்ட் படம் பண்ணேன். இப்போ ஒரு லாஸ்ட் 5 மாதமாக ஒரு படம் பண்ணி டைரெக்டாக இங்கே வரேன். ஸோ கம்ப்ளீட்லி இது ஒரு வேறு மைண்ட் செட். ஒரு டைரக்டராக வந்து அப்படி தான் புரிஞ்சு. நம்ம ஃபஸ்ட்டு இங்கே டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்லனால இந்த மாதிரி படம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். தெலுங்குல பண்ணும்போது எனக்கு அந்த ஃப்ரீயாக இருந்துச்சு. மறுபடியும் பண்ணுவோம். இவ்வளோ என் ஃப்ரெண்டு சொன்னான், ஏன்னா நாங்களாம் சான்ஸ் தேட அலைஞ்சிட்டு இருக்கோம், நீங்களாம் ஹீரோ ஆகி நீங்கள் மட்டும் வளருவீங்க, எல்லாரும் படம் பண்ண மாட்டீங்க அப்படின்னா செருப்பை கழட்டி அடித்த மாதிரி நானிலேருந்து சரி எல்லா படமும் நம்ம இறங்கி பண்ணுவோம் அப்படின்னா தான். நான் 2020 வரைக்கும் ஒரு 15 படம் பண்ணியிருந்தேன். இந்த 4 வருஷத்துல இன்னொரு 20 படம் முடிச்சிட்டேன். போனால் நல்லா வரணும் அப்படின்னு பார்க்க. அதே மாதிரி இந்த படமும் கண்டிப்பாக என்டர்டெயின் ஆகும். ரொம்ப எல்லாம் யோசிச்சுலாம் போகாம உள்ளே போனோம்னா எப்படி ஒரு சுந்தர் சி சார் படம் பார்த்துட்டு அப்படியே ஜாலியாக வெளியே வரும், அந்த மாதிரி ஒரு நல்ல படம்.
சார், ஆக்சுவலாக தமிழில் வந்து இப்போது முதல்வர் வந்து பேர் வைங்கன்னு சொல்லியிருக்காங்க கடைங்களுக்கு. அது இல்லாமல் சின்ன பட்ஜெட் படங்களுக்கு வந்து சரியான எங்களுக்கு வந்து உங்கள் சைடு கவர்மெண்ட் சைடு வந்து இது கொடுங்க நிதி அப்படின்னு கேட்டிருக்கீங்க. பட் நீங்கள் தமிழில் இந்த பேரை வைச்சிருந்தா ஒருவேளை கவர்மெண்ட் உங்களுக்கு ஏதாவது சலுகைகள் கொடுத்துருப்பாங்களோ?
பார்த்தீங்களா, சட்ட சிக்கலான கேள்விக்கு மட்டும் மைக் வாங்கவே மாட்டேன்றாரு, மற்றபடி வந்து நின்று நான் கூறுவது என்னவென்றால் அப்படின்லாம் சூப்பராக பேசுவார் அருண் சார். ஆக்சுவலாக 2 லாங்குவேஜில் எடுக்கணும் சார். ஓப்பனிங் வந்து அங்கே பண்ணோம், இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணும்போது இங்கே பண்ணோம். ஸோ 2 லாங்குவேஜுக்கும் கொஞ்சம் காமனாக புரியுற மாதிரி 2 டைட்டில் வந்து ரீச் ஆகுறதும் கஷ்டமாக இருக்குது. இப்போ தெலுங்குல நான் ரெகுலராக பண்ணிகிட்ருக்கேன். தமிழில் மறுபடியும் இப்போது அரிமா அந்த டைட்டில் பிரச்சனைகள் இருக்குது. என் பேர்லேயே வந்து ஏன் நீங்கள் பேரை வச்சிங்க அது இதுன்னு ஒரு 1008 கொஷின் கேட்குறாங்க. ஸோ டைட்டிலாவது ரெண்டுக்கும் காமனாக வச்சுருவோம் அப்படின்னு நாட் இங்கிலீஷில் பண்ணோம். அண்ட் இப்போது நம்ம ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்காட்டியும் ஒரு படம் வந்து அது என்ன சொல்கிறது, ஒரு இன்சூரன்ஸ் மாதிரி, ஒரு ரிலீஸ்னு ஒரு மரணம் தப்புனா கர்ணம், கர்ணம் தப்புனா மரணன்ற மாதிரி தாண்டி வரும்போது ஒரு ஓடிடி தான் காப்பாற்றி கூட்டு வருது. இன்றைக்கி ஓடிடி வந்து எல்லா மொழியிலையும் பார்க்குறாங்க. நான் எஸ்பெஷலி நார்த் இந்தியெலாம் போகும்போது வந்து நிறைய படங்கள் பார்க்குறாங்க. சார் உங்கள் அந்த படம் பார்த்தோம், இந்த படம் பார்த்தோம், இந்த சேனலில் பார்த்தோம், இந்த ஓடிடியில் பார்த்தோம் அப்படின்னு. ஸோ அதுக்கும் ஒரு தகுந்த ஒரு டைட்டிலாக இருக்குன்றதுக்காக தான் இங்கிலீஷ் டைட்டில் போகிறோம்.
மூணு.
தமிழ் டைட்டில் மட்டும் வச்சா பத்தது இல்லை, தமிழ் பாரம்பரியத்தோடு இருக்கணும், you certificate இருக்கணும்.
ஆமாண்ணே.
இது நீங்கள் சொல்கிறது பார்த்தா அடல்ட்டு அது இதுன்னு பார்க்குறப்ப வேறு விதமான ஒரு ஹாட்டான மூவியாக இருக்கும் போல தோணுது.
அண்ணே, தமிழ் பாரம்பரியத்துலேயே நம்ம ஹார்ட்டாக இல்லைன்னா எத்தனை பேர் எப்படின்னா வந்திருப்போம். எல்லாமே தமிழுக்கு இருக்கிற ஒரு வீரியம் நம்ம ஆளுங்களுக்கு இல்லாததா நம்ம இத்தனை பாப்புலேஷன் போட்டு எவ்வளோ எத்தனை பேர் எதிர்த்தாலும் இத்தனை பேர் மறுபடியும் வந்து வந்து வரோம்னா தமிழ் வீரியம் ஸ்ட்ராங்காக தான் இருக்கும், சரிங்களா? அதுக்கும் இதுக்கும் இது இல்லை. நான் சொல்ல வர்றது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஹாட்டான விஷயம் அஃப்கோர்ஸ் இருக்கும். என்ன சொல்கிறேன்னா இருக்கணும் இல்லைண்ணே, இல்லைன்னா இத்தனை வருஷம் இருக்க விடுவாங்களா சொல்லுங்கள். நம்ம ஊரில் வந்து காலை ஆட்டாமல் படுத்தாலே வந்து போனோம்னு சொல்லி தூக்கி புதைக்கிற ஊர். அதுவும் இண்டஸ்ட்ரி உங்களுக்கு தெரிஞ்சது தான். ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு அட்டென்ஷன் சீக்கிங்கான ஒரு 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 அட்டெம்ப்ட் அண்ட் அதுக்கு தான் போகிறது இல்லைங்களா. நான் ப்ரீவியஸாக இன்ஃபேக்ட் இருட்டறையில் முரட்டுக்குத்து தெலுங்குல நான் தான் நடித்தேன். தமிழோட சூப்பராக ஓடிச்சு. அதுக்கப்புறம் நிறைய டிஃப்ரெண்ட்டான படங்கள் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஒரு மார்க்கெட்டை கிரியேட் பண்ணுச்சு. ஸோ அந்த மாதிரி போகிறது அட்லீஸ்ட் திட்டிராவது என் பேரை ஞாபகம் வச்சிருப்பீங்களா?
ஹலோ, இப்போ நீங்கள் மேடையில் சொன்னீங்க, கொஞ்சம் வருத்தப்பட்டீங்க, என் பேர் கூட சரியாக தமிழில் தெரியலன்ட்டு. அதுக்கப்புறம் வந்து மென்ஷன் பண்ணும்போது தனுஷை மென்ஷன் பண்ணீங்க, சரிங்களா?
ஆமாம்,
ஆனால் தமிழ் இண்டஸ்ட்ரியிலே வந்து எமி ஜாக்சனுக்கு ஹஸ்பண்டாக நடித்த ஒரே ஆள் நீங்கள் தான், சரிங்களா? வேறு யாரும் நடிக்கலை. சரி, அதெல்லாம் நீ இல்லை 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 இதெல்லாம் வந்து யாருமே சொல்லவும் இல்லை.
இதில் ஒரு பெருமையான
ஏன்னா நீங்கள் இது சொல்லியே நீங்கள் mention பண்ணலாம், நீங்கள் இதெல்லாம் யோசிக்க மாட்டீங்க.
true true correct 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 correct. இல்லை, நான் இப்போ என்ன சொல்கிறதுன்னா ஒரு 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 ஆர்டிஸ்ட்டை வச்சு இப்போது நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து பல பேர் இப்போது நான் கோயம்புத்தூர் தான் போனோம்னா வந்து இப்போ ஒரு அடையாளமாக சொல்லும்போது அதை சொல்கிறாங்க இல்லைங்களா. நான் ஒரு அடையாளமாக வந்து வேற ஒரு அடையாளம் நீண்டி போ, அதாவது எமி ஜாக்சன் புருஷன்ற அடையாளத்தை தாண்டி ஒரு அடையாளம் தேடுறதுனால சொல்கிறது இல்லை. இல்லைன்னா சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? அவங்க இன்னைக்கு பெரிய ஸ்டாராக இருக்காங்க, கூட நடிச்சிருக்காங்க, அதில் ஒன்றும் தப்பு இல்லை. அவர்
டேரக்டர் சொல்லும்போது இங்கே சார், இங்கே சொல்லும்போது 3 ஹீரோயினை லவ் பண்ணுன்னு சொன்னாங்க. ஒரு ஹீரோயின் லவ் பண்ணுறது குதிரை கொம்பு, அது கூட 2 லெஜெண்ட் உட்காந்துருக்காங்க உங்கள் இந்த சைடில். எப்படி லவ் பண்ணீங்க?
சார் அந்த கதையை தான் சார், கஷ்டத்தை தான் சார் படமாக எடுத்திருக்கோம். ஒரு ஒரு ப்ரெஸ் மீட்டுக்கே வந்து திரட்டி கூட்டிகிட்டு வர்றதுக்கு எவ்வளோ பெரிய ஒரு பஞ்சாயத்து என்னன்னு பார்த்துருக்கீங்களா? நாங்கள் படத்தையே முடிச்சிருக்கோம், இப்போ தான் இன்னைக்கு தான் இஷப்பா அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலி என்னன்னா ஜென்ரலாகவே வந்து நம்ம ஊரில் வந்து ஒரு ஜோக் ஜென்ரலாக பத்திரிகையிலையும் பார்த்தீங்கன்னா பிட் ஜோக் வந்திருக்கும். நிறையா கல்ச்சரில் இல்லாதது நம்ம ஊரில் இருக்குது. எல்லாம் இப்போ ரோட்டில் ஜோக் போட்டிருக்கோம், பேசும்போது வந்து ஒரு ஹியூமர் போயிட்டே இருக்கும். நம்ம பேச்சுவாக்கிலே வந்து வடிவேல் சாரும் கவுண்டமணி சாருனுடைய நிறைய வந்து வட்டார மொழிகள் யூஸ் பண்ணுறதாகட்டும் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அது நம்ம கல்ச்சர்லேயே இருக்கிற ஒரு விஷயம். அதே மாதிரி சில இப்போ நான் +1 +2லாம் படிக்கும்போது வந்து எங்கள் டியூஷன் பிள்ளைங்களாம் அந்த பெரிய கிளாஸ் அவங்க, ஏன்னா அவங்க தான் ஏ ஜோக் சொல்லுவாங்க. ஏ ஜோக் சொல்கிறவன்ட்டு தான் வந்து ஸோ அதுவும் ஒரு கலாச்சாரத்தில் எப்படி ஒரு ஃப்ளர்ட்டிங்கும் சில விஷயங்கள் இருந்ததோ அந்த மாதிரி சைட் அடிக்கிறதோ இந்த விஷயங்களும் இருந்திருக்கு சரிங்களா? அதை நம்ம ரொம்ப மூடி மறைக்காமல் எவ்வளோ தூரம் நான் சூக்கா சொல்கிறோம், அதாவது அந்த வல்காரிட்டிக்கும், அதாவது ரொம்ப முகம் சுளிக்கிற மாதிரி போகிறதுக்கும் என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன நூல் இருக்கு இல்லைங்களா? அந்த நூல் பிடிச்சி போகிறது தான் படம். அது பிடிச்சி பண்ணியிருக்கோன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.
சார் ஹீரோ சார், அது மாதிரி ஒரு பீரியட் வந்து சிவாஜி தொடங்கி டிஆர் வரைக்கும் தஞ்சாவூர், அதுக்கப்புறம் மதுரை பாரதி ராஜா, அப்புறம் கோயம்புத்தூர் பயங்கரமாக கோலச்சிச்சு. இப்போது மெட்ராஸ். இந்த டயத்தில் கோயம்புத்தூர்காரராக நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு என்னெல்லாம் எஃபர்ட் போட்டுட்ருக்கீங்க?
சார், மனதில் நம்பிக்கை, நேர்மை, நாணயம், இதை தவிர வேறு எதுவுமே போடுறதுக்கு இல்லைன்னு வச்சுங்களேன். நான் ஆக்சுவலி நான் இங்கேயும் படித்தேன். நான் இங்கே சாண்ட் ஆஃப் ரோட்டில் தான் படிச்சுட்டு இருந்தேன். என்சிசி தாம்பரத்தில் தான் படித்தேன். இன்ஃபேக்ட் எல்வி பிரசாத் ரோடை தாண்டி போனால் எல்வி பிரசாத் ஃபிலிம் இன்ஸ்டியூட் இருக்குது. அந்த இன்ஸ்டியூட்டில் மட்டுமே ஒரு 35 ஷார்ட் ஃபிலிம் நான் நடிச்சிருக்கேன். யூடியூப் வந்த புதுசுலேயே வந்து காதலில் சொதப்புவது எப்படி, மிட்டாய் வீடு, இன்றைக்கி இருக்கிற மிகப்பெரிய இயக்குநர்கள் எல்லாருமே வந்து ஒரு காலத்தில் என் கூட ஷார்ட் ஃபிலிம் பண்ணி வந்தவங்க தான். இன்க்ளூடிங் இப்போ கடைசி விவசாயி மணிகண்டனுடைய ஒரு ஷார்ட் ஃபிலிம், ஒரு 40 மினிட் ஃபிலிம் மீண்டும் ஒரு புன்னகைன்றது கூட நான் தான் பண்ணேன். ஸோ இங்கே இருந்து சென்னையிலேருந்து பல வருஷம் பல படிகள் ஏறி பெருசாக ஒர்க் அவுட் ஆகலன்னு தான் போனேன். வந்துருந்துச்சுன்னா நல்லா இருந்திருப்போமே இங்கே.
ராதா மேம், ராதா மேமுக்கும் இனியா மேமுக்கும் தான்.
நன்றி நன்றி நன்றி.
Yes.
Sir, ரெண்டு பேருமே வந்து வரும்போது பயங்கர ஸ்லிம்மாக இருந்தீங்க.
Oh, thank you.
பார்க்கும்போது உங்களை ரசிக்கிற மாதிரி இருந்தது. பட் ஆனால் போக போக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதுவாகிட்டே போயிட்டுருக்கீங்க.
Thank you so much. எதுவாயிட்டே?
கொஞ்சம் உடம்பு போட்டுக்கிட்டே போகிறீங்க, கொஞ்சம் பெருத்துக்கிட்டே போகிறீங்க.
ஓகே.
ஸோ இந்த படத்தில் அவருக்கு ஈக்குவலாக எப்படி பண்ணியிருக்கீங்க?
இல்லை,
ஹீரோக்கு ஈக்குவலாக ரெண்டு பேரும்.
அப்படிலாம் இல்லைங்க. எல்லாருமே ஒரே மாதிரி இருக்க முடியாதுல்ல. எல்லாருமே ஒரு லேடிஸ்ன்றப்போ அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் நம்ம ஏறுவோம் இறங்குவோம். அப்படிலாம் இல்லை, இது கேரக்டர். எங்களோட கேரக்டர் நாங்கள் ஒர்க் பண்ணோம், இனியாவோட கேரக்டர் இனியா ஒர்க் பண்ணாங்க. ஸோ அந்த கேரக்டர் அது வந்து நான் சொன்னால் வந்து படம் கதை என்னன்னு தெரிஞ்சிடும். நீங்கள் படம் பாருங்கள், உங்களுக்கு புரியும்.
இது ஏன் கேட்குறேன்னா, ஜென்ஸ் வந்து வயசானாலும் ஹீரோவாக தான் நடிப்பாங்க.
கேளுங்க.
பட் ஹீரோயின் வந்து கொஞ்சம் உடம்பு போட்டாவே அம்மா கேரக்டர், அக்கா கேரக்டர், அண்ணி கேரக்டர் தான் வருவாங்க.
ஓகே ஓகே.
அதை தான் கேட்குறேன்.
இல்லைங்க, அப்படி
இனியா மேடம் சொல்லுவாங்க.
ஒன் செகண்ட், நான் இன்னொரு விஷயத்துக்கு உங்களுக்கு பதில் சொல்ல விரும்புகிறேன். சார் வந்து கேட்டார், இந்த மாதிரி இங்கிலீஷில் வந்துட்டு டைட்டில் ஏன் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்துட்டு நீங்கள் மாஸ்டர் படத்தில் ஏன் கேட்கல, டிமாண்டி காலனியில் ஏன் கேட்கல?
மாஸ்டர் படத்தில் ப்ரெஸ் மீட் வைக்கல மேடம்.
ஏன்
நீங்கள் வேணால் விஜய் சாரை கூட்டுவாங்க, இங்கே இருக்கவங்க யாராவது ஒருத்தர் கேள்வி கேட்கலன்னா
இல்லை, அங்கே இந்த கேள்வி யாருமே எழுப்பலையே.
மாஸ்டர் படத்தில் இருந்து
இப்போது ஸ்வீட்டி நாட்டி கிரேசின்றது ஜஸ்ட் வந்து இது தமிழில் சொன்னால் அந்த ரைமிங் வராது இல்லையா, அதனால தான் அந்த ரைமிங்காக தான் இந்த பேர் வச்சுருக்காங்க. Okay, thank you so much. It's okay, கேளுங்க, வேறு ஏதாவது கேள்வி இருக்கா?
இல்லை அவங்க சொல்கிறேன்னாங்களே, அவங்க பதில் இனியா மேடம் சொல்கிறேன்னாங்களே, அதுக்கு
யா யா ஒன் செகண்ட்.
சொல்லுங்கண்ணா.
அதுதான் உடம்பு போட்டாவே அக்கா அண்ணி அந்த மாதிரி கேரக்டர் ஆகிடும். நீங்கள் ஹீரோயினாக ட்ராவல் பண்ண முடியாது.
ஆ, போன வாரம் தானே நான் ஹீரோயினாக பண்ண படம் பார்த்தீங்க நீங்கள். அப்போ ஹீரோயினாக தானே இருக்கணும் நம்ம, இல்லையா? போன வாரம் இல்லை, நேற்று தான் ரிலீஸ் ஆயிருக்கு தியேட்டரில். அந்த படத்தில் நான் தானே ஹீரோயின். 3 கெட்டப் வரேன் எனக்கு, டிரான்ஸ்ஃபர்மேஷன், ஃப்ளாஷ்பேக்கு, ப்ரெசண்ட்டு எல்லாம் கெட்டப் வரேன். அப்போது எந்த உலகத்தில் இருக்கீங்க நீங்கள்? அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்கிறேன். ஆக்சுவலி நம்ம வந்து கதாபாத்திரத்துக்காக நம்மளை வந்து மாற்றிக்கிறது நிறைய விஷயத்தில் பண்ணேன். சீரன் படத்தில் வந்து எனக்கு 3 கெட்டப் ஆக்சுவலி. ஸோ அதில் ரொம்ப பக்குவமான ஒரு மெச்சூரிட்டியான ஒரு கேரக்டரும் பண்ணணும், அந்த கெட்டப்லேயும் வரணும், யங்கான கேர்ளாகவும் வரணும். ஸோ அதே டைமில் வந்து நான் ஒரே ஷெட்யூலில் அந்த படம் பண்ணும்போது எனக்கு வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணுறதுக்கு டைமும் இருக்காது. ஸோ என்னை வந்து யங்கான கேர்ளை வந்து நான் வாகை சுடவிலேருந்து நீங்கள் என்னை பார்த்துட்ருக்கீங்க. ஸோ நானே என்னை பக்குவப்படுத்துறதுக்காக தான் நான் இந்த மெச்சூரிட்டி லுக்கில் வரணுன்றதுக்காக வெயிட் போட்டது ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, சமீபத்தில் எனக்கு வந்து ஒரு knee injury and shoulder injury வந்துருச்சு. அதனால வந்து ஒரு லேசர் சர்ஜரி தேவைப்பட்டுச்சுது. அதுக்கப்புறம் நான் என்னோட டான்ஸ் ப்ராக்டிஸோ இல்லை எக்ஸசைஸோ எதுவுமே பண்ண முடியாமல் ஒரு சூழ்நிலை. இப்போவும் நான் ரீஹேப் பண்ணிகிட்ருக்கேன். இந்த சாங் ஷூட்டிங்கில் கூட நான் மாஸ்டர் கிட்ட சொன்னேன், மாஸ்டர் நான் ரீஹேப் போயிட்டுருக்கேன், அதனால கொஞ்சம் ரிஸ்க் இல்லாத சீக்வன்ஸ் எல்லாமே வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இப்போ இன்னொரு படத்துக்காக நான் வந்து கெட்டப் மாற்றிட்டு அடுத்த லுக்கில் வரப்போகிறோம். ஸோ அப்போ உங்களோட சங்கடத்தை எல்லாம் நான் தீர்த்துக்கிறேன். <laughs> ஓகே. அண்ட் ஹீரோயினாக வந்து ஒரு ஆர்டிஸ்ட் வந்து ஒரு என்னோட அப்பா சொன்ன மாதிரி ஒரு வெர்சடைல் ஆக்டர்னால் நம்ம வந்து ஹீரோயினாக மட்டும்தான் பண்ணணும் அப்படின்னு இல்லை. இப்போ ஹீரோயினாக மட்டும் பண்ணிட்டு பெரிய பெரிய ஹீரோஸ் கூட பண்ண ஹீரோயின்ஸ் எல்லாம் இப்போ காணாமல் போயிருக்காங்க. ஆனால் எங்களை மாதிரி ஆர்டிஸ்ட் எல்லாம் வந்து இன்னும் நாங்கள் சஸ்டெயின் பண்ணிகிட்ருக்கோம் சினிமாவில். உங்களை வந்து நீங்கள் எங்களை விரைவில் பார்த்துட்ருக்கீங்க, சினிமாவில் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ அந்த சஸ்டைனபிலிட்டியாக இருக்கிறதுக்கு நம்ம எல்லா கேரக்டரும் எடுத்து பண்ணணும். அப்போ தான் ஒரு நல்ல நடிகையாக இருக்க முடியும். ஹீரோயினை விட ஒரு நல்ல நடிகையாக இருக்கணும் அப்படின்றது நான் ஃபீல் பண்ணுறேன். நான் அந்த மாதிரி தான் நல்ல கதைகள் தேர்ந்தெடுத்து பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் எந்த டைரக்டர் எந்த கதாபாத்திரம் கொடுத்தாலும் அந்த கேரக்டருக்கு மோல்டு பண்ணி டிஃப்ரெண்ட் லுக்கில், பாடி லாங்குவேஜில், கெட்டப்பில் வர்றதுக்கு நான் கண்டிப்பாக என்னோடய ஹோம்ஒர்க் பண்ணிவிடுவேன். ஸோ அடுத்த படத்தில் நீங்கள் என்னை வேறு லெவலில் பார்ப்பீங்க பாருங்கள்.
ஸோ பாக்கியராஜ் சார் எவ்வளோ படம் நடிச்சிருந்தாலும் முருங்கைக்காய் சமாச்சாரம் இன்னைக்கு வரைக்கும் பேசப்பட்டிருக்கு.
கரெக்டு.
அந்த மாதிரி சமாச்சாரம் இந்த படத்தில் ஏதாச்சும் இருக்கா?
இல்லை, அஃப்கோர்ஸ் கண்டிப்பாக முருங்கக்காய் இப்போ ஆலி சார் நடிச்சிருக்காரு, சரிங்களா? ஆலி வந்து ஒரு ரொம்ப பிரபல தெலுங்கு காமெடி, நிறையா தமிழ் தெலுங்கு படங்கள் எல்லாத்துலேயுமே நடிச்சிருக்கு, தெலுங்குல பயங்கர பாப்புலர். அவர் வந்து முருங்கக்காய் மாதிரி ஒரு மேட்டர் விட்டுருக்காரு. எனக்கு தெரிஞ்ச டீசர் அந்த மாதிரி எதுலையாவது அதை ரிவீல் பண்ணுறது பெட்டர்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக முருங்கக்காவின் 2024வது வருஷம்னா இருக்கும்.